வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வாரம் ஒருமுறை நெத்திலி மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். மீன்களில் மிகவும் மலிவான விலையில் கிடைப்பதுதான் நெத்திலி மீன். இந்த மீன் சிறியதாக இருந்தாலும் ஏராளமான நன்மைகளும் வழங்கக்கூடியது. இதற்கு இந்த மீனை சமைத்த பின்பு அது மென்மையாகி விடுவதால் இதனை முட்களோடு சாப்பிடுவதால் தான். பொதுவாக மீன்களில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் இருக்கும். இந்த மீனில் ஒமேகா 3 அதிகம் இருப்பதோடு கலோரிகள் குறைவு மற்றும் விட்டமின்களும் ஏராளமாக நிறைந்துள்ளன. எனவே விலை மலிவாக கிடைக்கும் இந்த மீனை சாதாரணமாக நினைத்து விடாமல் வாரம் ஒருமுறை உணவில் சேர்த்து வாருங்கள். இங்கு நெத்திலி மீனை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி காணலாம். இதனை தெரிந்து கொண்டு இந்த மீனின் அற்புதத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
TV.com.
இதய ஆரோக்கியம். நெத்திலி மீனில் பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி அமிலம் அதிகமாக உள்ளது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எப்படியெனில் இந்த மீனை உட்கொள்வதால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் அளவு குறைந்து இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு குறையும். செல்லுலார் பழுது பார்த்தல். செல்லுலார் மற்றும் இணைய திசுக்களின் வளர்ச்சிக்கும் பழுது பார்க்கவும் தேவையான புரோட்டீன் நெத்திலி மீனில் உள்ளது. சரும ஆரோக்கியம். நெத்திலி மீனில் அத்தியாவசிய ஃபேட்டி அமிலங்களுடன் விட்டமின் இ, செலினியம் போன்ற சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களும் உள்ளன. எனவே அடிக்கடி நெத்திலி மீனை உணவில் சேர்த்து வந்தால் சரும பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படுவதோடு சருமம் பொலிவோடு இருக்கும். வலிமையான பற்கள் மற்றும் எலும்புகள். நெத்திலி மீனில் கால்சியம் வளமாக நிறைந்துள்ளது. இது பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு சத்து. அது மட்டுமன்றி இதில் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விட்டமின் ஏ சத்தும் உள்ளது. கண் ஆரோக்கியம். நெத்திலி மீனில் கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் விட்டமின் ஏ சத்து வளமாக நிறைந்துள்ளது. எனவே இவற்றை வாரம் ஒருமுறை உட்கொண்டு வந்தால் கண் பிரச்சனைகளை தடுக்கலாம். எடை குறைவு. நெத்திலி மீனில் கலோரிகள் குறைவு மற்றும் புரோட்டீன் அதிகம் என்பதால் இது உடல் எடை குறைவதற்கு வழிவகுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.